Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, சீனா தனது இராணுவத்தை மிக பல்வேறு வகைகளில் அவை மேம்படுத்தி வருகின்றன. குறிப்பாக தற்போது தைவானை பிடிப்பதற்காக அங்கு ஏராளமான தனது நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் அட்டாக் கப்பல்களை எல்லாம் கொண்டு சென்று, அது மட்டும் இல்லாமல்
சீனாவின் எச் சிக்ஸ்.
பாம்பர் விமானத்தையும் அங்கு பறக்கவிட்டு தற்போது போர் ஒத்திகைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, தைவானை எப்படியாவது தன்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சுமார் ஒரு பத்து ஆண்டுகளாக அது முயன்று வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே தைவானை தன்னுடன் இணைத்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் தற்போது தனது முப்படைகளுக்கும் அதுபோக cyber attack wing, space warfare மற்றும் ஏஐ வார்ஃபேர் போன்றவற்றிற்கெல்லாம் அவர் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை கொடுத்துள்ளார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ட்ராட்டஜிக் டெசிசிவ் விக்டரி என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் தைவானை நம்மிடம் இணைக்கிறோம் என்று ஒரு முக்கியமான அறிவிப்பை, ஒரு கட்டளையை அவர் தனது இராணுவத்திற்கு வழங்கியுள்ளார். அதன் காரணமாகவே தற்போது தைவானிற்கு அருகே மிக பெரிய அளவிலான போர் ஒத்திகையை சீனா செய்து கொண்டிருக்கிறது. இந்த போர் ஒத்திகையின் காரணமாக அது தான் ஏற்கனவே பல வகையில் முன்னேற்றம் செய்துள்ள இராணுவத்திற்குரிய அனைத்து வகையான போர் ஆயுதங்களையும் அங்கே பயன்படுத்தி போர் ஒத்திகை செய்கிறது. ஏற்கனவே ஃபியூஜியன் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலையும் அது சீ தைவானிற்கு அருகே தற்போது நிறுத்தியுள்ளது. இது தவிர நான்காவதாக நியூக்ளியர் பவர் மூலம் இயங்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பல் ஒன்றினையும் அது தற்போது தயாரித்து வருகிறது. இந்த நான்காவது கப்பலானது அமெரிக்காவில் உள்ள விமானம் தாங்கிய கப்பல்களை விட மிக பெரியதாக, மிக திறம்பட்டதாக இருக்கும் வகையில் அந்த விமானம் தாங்கி கப்பலை தற்போது சீனா தயாரித்து வருகிறது. நண்பர்களே, ஏராளமான பாம்பர்ஸ் விமானங்களை பல ஆண்டுகளாக அதை தயாரித்து வருகிறது. இந்தியாவோட பாம்பர்ஸ் விமானங்கள் எதுவுமே இல்லை. ஆகவே இந்த சீனாவின் தற்போதைய இந்த இராணுவ வளர்ச்சி இந்தியாவை பாதிக்குமா என்ற ஒரு கருத்து பல ஊடகங்களில் வெளியிடப்பட்டு வருகின்றன. சீனாவின் இந்த போர் ஒத்திகை மூலம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தைவான் மீது போர் தொடுத்து தைவானை தன் பக்கம் இணைக்கும் போது அமெரிக்கா முதலில் அதற்கு சப்போர்ட்டாக வரக்கூடும் என்ற அடிப்படையில் அமெரிக்காவை தாக்கி, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற வகையில் நம்ம நாட்டு இராணுவ படை பிரிவுகள் அனைத்துமே தன்னுடைய உத்திகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தயாராக இருக்க வேண்டும் என்று திரு ஷி ஜின்பிங் அவர்கள் சீனாவின் இராணுவத்திற்கு கட்டளையிட்டுள்ளார். நண்பர்கள், இந்த போர் ஒத்திகையின் காரணமாக அமெரிக்கா ஏற்கனவே தனது இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் தைவான் கடலில், ஜப்பான் கடலிலும் தற்போது அதை நிலைநிறுத்தி கண்காணித்துக் கொண்டிருக்கிறது நண்பர்களே.
மற்றும்
இந்த இராணுவ வளர்ச்சியில் மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், தைவானை பிடிக்கும்போது அமெரிக்கா தைவானுக்கு சப்போர்ட்டாக வந்தால் அவர்களை தாக்கி நாம் வெற்றி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மற்ற பிற நாடுகளான India, ஜப்பான், கொரியா போன்ற நாடுகள் வந்தாலும் அவர்களையும் தாக்கி நாம் வெற்றி கொள்வதோடு அவர்களிடம் உள்ள தமது நாட்டின் எல்கைகளை பிடித்து கொள்ள வேண்டும், கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் திட்டமிட்டு தற்போது சீனா முயன்று வருவதாக அமெரிக்காவிலிருந்து பென்டகன் அறிக்கை ஒன்று சென்ற வாரத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டது நண்பர்களே. சீனாவின் இராணுவ வளர்ச்சியானது அமெரிக்காவை நோக்கி மட்டுமல்ல, எதிராகவும் அது இருந்து வருகிறது என்று அந்த அறிக்கை மிக வெளிப்படையாக கருத்து தெரிவித்துள்ளது.
இந்தியாவிற்கு
இதற்கு சீனா மறுத்துள்ளது. நாங்கள் இந்தியாவுடன் மிக நெருக்கமாக நட்பு கொண்டிருக்கும் போது அந்த நட்பை கெடுக்கும் வகையில் அமெரிக்கா செயல்படுவது சரியல்ல என்று மறுப்பு தெரிவித்துள்ளது சீனா அமெரிக்காவிற்கு. ஆனால் சீனா என்ன செய்கிறது என்றால், எப்படியாவது நாம் போர் தொடுக்காமலேயே நமது எதிரிகளை நம் வசம் கொண்டு வந்து அவர்களிடம் உள்ள நம்முடைய முக்கியமான பகுதிகளை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு திட்டத்தின் கீழ் அது செயல்படுகிறது நண்பர்களே. இந்த விதத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கில் அது தனது பிரச்சனையை ஆரம்பித்தது. இன்று வரை நான் இந்தியாவிடம் மிக நெருக்கமாக இருக்கின்றேன், எனது படைகளை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன், முக்கியமான ரோந்து செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் நீங்கள் ரோந்து சென்று கொள்ளலாம் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யாவில் இந்தியா பிரதமருக்கும் சீன பிரசிடென்ட் திரு ஷி ஜின்பிங் அவர்களுக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஆனால் ரோந்து பணிகள் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட இடங்களில் நடைபெறுகின்றன. ஆனால் சீனா தன்னுடைய இராணுவத்தை மிக முக்கியமான இடங்களிலிருந்து இன்று வரை அதை விலக்கிக் கொள்ளவில்லை. ஏராளமான விமானங்கள், ஏராளமான கவச வாகனங்கள், ஏராளமான போர் வீரர்கள் இனியுமே நமது இந்திய எல்லைக்கு அருகே சீனா நிலைநிறுத்தியுள்ளது நண்பர்களே. அதனுடைய நோக்கம் நமது எதிரி நாடுகளை கலங்கடிக்க செய்வது, அவர்களை வருத்தப்பட செய்வது, அவர்கள் தனது நாட்டின் இராணுவத்திற்காக இதன் மூலம் அதிகமான செலவுகளை செய்து அவர்கள் நாட்டின் வளர்ச்சியை கெடுப்பது. நேரம் கிடைக்கும் போது நாம் உள்ளே நுழைந்து Arunachal Pradesh, லடாக் போன்ற பகுதிகளை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு அவர்கள் இந்தியாவின் மீது மிக நெருக்கமாக வர்த்தக உறவுகளை வைத்துக் கொள்வது எனவும் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வதும் என அவர்கள் ஆசை காட்டுகிறார்கள் என அமெரிக்கா
இந்தியாவை எச்சரித்துள்ளது.
சீனாவை நம்ப வேண்டாம், இந்தியாவும் அமெரிக்காவும் அதிகமாக நெருக்கம் கொள்கிறது. அது சீனாவிற்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அச்சத்தை நீக்குவதற்காகவே அவர்கள் இந்தியாவிடம் நெருக்கமாக நண்பர்களாக பழகுவதாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவின் மீது அவர்கள் போர் தொடுப்பது என்பது மிக நிச்சயமான ஒன்று என்பதனை அமெரிக்கா எச்சரிக்கை செய்துள்ளது நண்பர்களே. இந்தியாவை அவர்கள் தாக்க வேண்டும் என்றால் அவர்கள் இமயமலை வழியாக அவர்கள் விமானத்தின் வழியாக வந்து நமது நாட்டை தாக்க வேண்டும் என்று தேவையில்லை நண்பர்களே. அவர்கள் ஐயாயிரம் முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைல்களை தனது நாட்டிற்கு உள்ளே இருந்து நமது நாட்டிற்குள்ளேயோ அல்லது நமது நாட்டிற்கு தெற்கே உள்ள இந்திய பெருங்கடலில் உள்ள நமது கப்பல்களையோ நீர்மூழ்கி கப்பல்களையோ அழிக்கக்கூடிய அளவிற்கான மிசைல்களை அவர்கள் தயாரித்து வைத்துள்ளார்கள். அவர்கள் மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக, மலாக்கா ஜலசந்தி வழியாகத்தான் தென்சீன கடல் பகுதியிலிருந்து நமது இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வந்து நமது கப்பல் படையோடு சண்டையிட வேண்டும் என்ற ஒரு நிலை அவர்களுக்கு இல்லை. ஆகவே இந்தியாவை தாக்குவதற்கு சீனா எவ்வகையிலுமே தயாராக இருக்கிறது. அவர்களுடைய ஏவுகணைகள் இந்தியாவின் எந்த பகுதியும் மிக எளிதாக தாக்கிவிடும். போர் விமானங்களையோ அவர்களது நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது தாக்குதல் கப்பல்களையோ கொண்டுதான் இந்தியாவை தாக்க வேண்டும் என்று அல்ல என்று அந்த அறிக்கையை எச்சரிக்கிறது நண்பர்களே. அதுதான் தற்போதுள்ள உண்மையான நிலையாக இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நாம் நம்ம இந்தியாவின் நான்கு புறங்களிலும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை குஷா என்று சொல்லக்கூடிய air defence system, S five hundred என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவின் புதிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போன்றவற்றை நாம் நிறுவுவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமது அவாக்ஸ் விமானங்களை அதிகளவில் மிக திறம்பட்ட விமானங்களாக வைத்துக்கொண்டு கண்காணிப்பு பணிகளை செய்வதற்காக மிக விரைவாக நேத்ரா மார்க் டூ என்ற விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய கடற்கண்காணிப்பு விமானங்களை தற்போது பன்னிரண்டு விமானங்கள் நமது இந்தியாவில் செயல்பட்டு வந்தாலும் அமெரிக்காவிடமிருந்து மீண்டும் ஆறு எண்களை வாங்குவதற்கு நாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை முன்னேறுவதாக தெரியவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே வாங்கிய பி எயிட் ஐ என்ற கடற்கண்காணிப்பு நீர்மூழ்கி கப்பலை தாக்கும் அந்த விமானங்களை எந்த விலைக்கு வாங்கினோமோ அதை விட கூடுதலாக ஒரு ஐம்பது பெர்சன்ட் விலை இருக்குமாறு தற்போதைய விலையை அமெரிக்கா கூறி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு நமக்கு எந்த விதமான ஆயுதங்களும் தரக்கூடாது என்ற கட்டுப்பாடும் அமெரிக்காவில் விதிக்கப்பட்டுள்ளது. அதே போன்ற கட்டுப்பாடுகளை இந்தியாவிடம் நீங்கள் விதிக்க வேண்டும் என்று மேற்கத்திய நாடுகளையும் நேட்டோ நாடுகளையும் அமெரிக்கா கூறி வருகிறது. ஆகவே நாம் பிற நாடுகளிலிருந்து ஆயுதங்களை வாங்குவதை விட சீனாவிடமிருந்து நமது நாட்டினை காப்பதற்காக நாம் நமது உள்நாட்டிலே பல ஆயுதங்களை மிக விரைவாக தயாரித்து சீனாவின் எதிர்ப்பை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே மிக சிறந்த தயாரிப்பு நாடான இஸ்ரேல் நாட்டிடமிருந்து நாம் ஏராளமான மிசைல்கள் மற்றும் சில ஆயுதங்களை வாங்கினோம். தற்போது நாம் ஆயுதம் வாங்கும் நாடாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் நமது நாட்டிலேயே நம்ம நாட்டில் உள்ள நிறுவனங்களுடன் ஒன்று சேர்ந்து தொழில்நுட்பத்தை நமக்கு கொடுத்து அந்த ஆயுதங்களை நமது உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கான ஏற்பாடுகளும் தற்போது மிக வேகமாக நடந்து வருகிறது நண்பர்களே. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நாம் மிக முக்கியமான ஒரு ஆண்டாக கருத வேண்டியுள்ளது. சீனா எந்த விதத்திலும் தைவானை இணைத்து கொண்டு உடனடியாக India பக்கம் திரும்பவோ அல்லது ஜப்பான் அல்லது ஆஸ்திரேலியா அல்லது பிலிப்பீன்ஸ் பக்கமாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆகவே அதற்கேற்றவாறு நாம் நமது முப்படைகளையும் நமது வானில் உள்ள சேட்டலைட் வசதிகள் கொண்ட ஸ்பேஸ் வெப்பன்களையும் ஜாம் செய்யக்கூடிய வசதிகளையும் நாம் சிறப்பாக மேம்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம் நண்பர்களே. சைனா இது மட்டும் இல்லாமல் நாம் எதிர் நாடுகளின் நடமாட்டத்தை கவனித்து வரக்கூடிய செயற்கைக்கோள்களை நாம் பயன்படுத்தி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த செயற்கைக்கோள்கள் மூலம் நாம் டேட்டா லீக் செய்வதற்கும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் போன்ற சிஸ்டங்களை பயன்படுத்துவதற்கும் பயன்படுத்தி வருகிறோம். அந்த செயற்கைக்கோள்களையும் நம்ம நாட்டில் உள்ள முக்கியமான ரேடார் சிஸ்டங்களையும் அளிக்கக்கூடிய அளவிற்கான மிசைல்களை சீனா வைத்துள்ளது. ஆகவே நாம் போர் என்று வரும்போது நமது சேட்டலைட்டுகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அதுபோன்று நமது ரேடார் சிஸ்டங்களையும் சீனா அளிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். ஆகவே இந்த வகையான நமது இராணுவ சொத்துக்களை நாம் பாதுகாத்து நம்ம நாட்டுக்கு பயன்படுத்தும் வகையில் அதற்கான ஏற்பாடுகளையும் நாம் அதிக அளவில் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா நம்மை எச்சரித்தது போன்று சீனாவை நாம் என்றுமே நம்ப போவதில்லை. அதன் அடிப்படையிலேயே நமது முப்படைகளின் செயல்பாடுகளும் மிக சிறப்பாக இருக்கும் என்று நாம் நம்பலாம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் வீடியோ முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.